Hi friends, welcome to Prita V N. இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம மட்டன் சூப் தான் பார்க்க போகிறோம். மட்டன் ஃபுல்லாக எலும்பு, மட்டனோட எலும்பு மட்டும் தான் எடுத்திருக்கேன். தேவையான பட்டை மசாலா, பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கறிவேப்பிலை. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த பட்டை மசாலா. இப்போது இந்த எண்ணெயில் பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதை நல்லாத்தையும் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வதங்குற அளவுக்கு தான் ஊற்றணும். ஏன்னா மட்டன்லேயே வந்து எண்ணெய் வரும் இல்லையா, அப்புறம் சூப் வந்து ஒரு மாதிரி எண்ணெயாக இருக்கும். அதனால இது வதங்குற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி போட்டுட்டேன். இதையும் நல்லா மேஷ்டாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சுட்டு மட்டனை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ வதக்குறதுல தான் நம்மளுக்கு அந்த சூப்போட டேஸ்ட்டே கிடைக்கும். இந்த மசாலாவோட நல்லா இந்த மட்டன் வந்து நல்லா வதங்கணும், இறங்கணும். ஸோ அதனால எண்ணெயிலே ஒரு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு தாராளமாக வதக்கலாம். இப்போது சூப்புக்கு தேவையான கல்லுப்பு வந்து மிளகாத்தூள். ஏன்னா நம்ம பச்சை மிளகா மிளகு போட்டிருக்கோம், லாஸ்ட்டில் மெ மிளகுத்தூளும் போட போகிறோம். அதனால மிளகாத்தூள் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக போட்டு நல்லா இதையும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயிலே இந்த எலும்பு நல்லா மசாலாவில் எல்லாம் சேர்ந்து நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு ஆறு ஏழு விசில் வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ விசில் வந்துருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குடிச்சிடலாமா? ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூப்பராக மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe Prita V N.